Hi friends, Bigg Boss season எயிட்டோட இன்னைக்கான promo two வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பெரிய ஷாக் ஆகுற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து bigg boss வந்து அனுப்பியிருக்காரு டாஸ்க் புக்கில். அதுதான் வந்து மீண்டும் வந்து wild card entry. ஆமாம் கைஸ், எவிக்ட் ஆகி போனவங்கலேருந்து ரெண்டு வைல்டு கார்டு வந்து மறுபடி வந்து உள்ளே வந்து இவங்களோட கண்டினியூவாக விளையாட போகிறாங்கன்னு வந்து bigg boss அறிவிச்சிருக்காரு. அவங்க உள்ளே வந்ததுமே இருக்கிற இந்த போட்டியாளர்கள்லேருந்து ரெண்டு பேர் வந்து வெளியே போகிறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு வந்து bigg boss வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதை கேள்விப்பட்டதுமே soundarya ஜாக்லின் முகம்லாம் செத்தே போயிடுச்சு. முத்துக்குமரன் சொல்கிறாரு, இன்னும் இருக்கிற பதினாலு நாளுகளுக்கு நம்ம வந்து நம்மளோட பெஸ்ட்டை வந்து கட்டாயம் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ வர வயல்காட்டில் வந்து தர்ஷிகா, அப்புறம் ரவீந்திரன் சார், ஆர்ஜே ஆனந்தி, சுனிதா இவங்க நாலு பேரும் வந்தால் இந்த கேம் வந்து இன்னும் சூப்பராக போகும். ஆனால் வந்து தர்ஷா குப்தா வந்து மீண்டு வராங்க அப்படின்னு வந்து வலைத்தளங்கள் வந்து கூறப்பட்டுக்கிட்டு வருது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. ஆனால் தர்ஷா குப்தா வந்தால் மீண்டும் பேசுவாங்களான்னு தெரியல. ஆனால் சாச்சனா வந்தால் இன்னும் கொஞ்சம் வந்து கேம் வந்து நல்லா போகும். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.